தை மாதத்தின் முதல் நாளை தமிழர்கள் எப்படி அறுவடை திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்களோ அதே போல திருவோண பண்டிகையை கேரள மக்கள் அறுவடை திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கேரள மாநிலத்தின் மகத்தான பண்டிகைதான் ஓணப்பண்டிகை. வருகிற செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி கோலாகலமாக கேரள மக்கள் ஓணப்பண்டிகையை கொண்டாடவிருக்கிறார்கள். மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் வாமன அவதாரம் ஓணப்பண்டிகைக்கு தொடர்புடையது. கேரள மக்கள் வருடம் தோறும் ஓணம் பண்டிகைக்காக காத்திருக்கிறார்கள். கேரள மக்களின் பாரம்பரிய பண்டிகைதான் ஓணப்பண்டிகை. ஆவணி மாதத்தில் வரும் திருவோண நட்சத்திரத்தில் திருவோணப் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மலையாள ஆண்டில் சிங்க மாதத்தில் ஹஸ்த நட்சத்திரம் தொடங்கி திருவோண நட்சத்திரம் வரை பத்து நாட்கள் திருவோணப் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்திக்கு முக்தி கொடுத்த நாளும் இதுதான். பெருமாளின் வாமன அவதாரம் நிகழ்ந்த நாள் என்பதால் திருவோணப் பண்டிகை மிக மிக முக்கியமானது. சமஸ்கிருதத்தில் ஸ்ரவணம் என்ற வார்த்தையிலிருந்துதான் ஓணம் என்ற வார்த்தை மலர்ந்தது. நீதி நேர்மையுடன் ஆட்சி புரிந்த மகாபலி சக்கரவர்த்தியின் நேர்மையான ஆட்சியை நினைவு கூர்ந்து மக்கள் அவருக்கு நன்றி கூறும் நாள்தான் திருவோணப் பண்டிகை. திருவோணப் பண்டிகை என்று மகாபலி சக்கரவர்த்தி கேரள மக்களை பார்க்க வருவதாக நம்புகிறார்கள். மீண்டும் கண்டிப்பாக ஒரு நாள் மகாபலி சக்கரவர்த்தி இந்த பூலோகத்தில் பிறப்பெடுத்து வருவார் என்பதுதான் கேரள மக்களின் நம்பிக்கை. திருவோணப் பண்டிகை கேரளாவின் தேசிய பண்டிகை. அத்தப்பூ கோலம், ஓணம் சத்யா, படகு போட்டிகள், கைகொட்டிக்களி என்று திருவோணப் பண்டிகை கோலாகலமாக நடக்கும். திருமால் வாமனனாக அவதரித்து வந்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிலத்தை தானமாக கேட்க அவரும் தருகிறேன் என்று ஒப்புக்கொள்ள மூன்றாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தியின் தலையின் மேல் வைத்து அவரை பாதாள லோகத்திற்கு அரசனாக அனுப்பி வைத்தார். இதை நினைவு கூறும் விழாதான் ஓணப் பண்டிகை. மகாபலி சக்கரவர்த்தியை வீட்டிற்குள் வரவேற்கும் வண்ணம் வீட்டு வாசலில் அத்தப்பூ கோலம், அறுசுவை உணவு தயாரித்து வரும் விருந்தினர்களுக்கு உணவு படைத்து அக்கம் பக்கத்தில் இருக்கும் அண்டை வீட்டுக்காரர்களுடன் சேர்ந்து கை கொட்டிக்களி நடனமாடி ஆனந்தப்படுவதுதான் ஓணப்பண்டிகையின் சிறப்பு. ஓணப்பண்டிகைக்கென்று தனித்துவமான ஆடைகள், பூக்கள், அலங்காரங்கள், உணவுகள், நடனங்கள் என்று பிரம்மாண்டமாக கொண்டாடுகிறார்கள். ஓணம் என்றால் ஒற்றுமை. அருகிலிருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று மகாபலியின் புராணத்தை படித்து ஓணம் சத்யா விருந்து படைத்து புத்தாடை வாங்கி புதிய நகை வாங்கி மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் வண்ண வண்ண பூக்களால் அத்துப்பூ கோலம். இதை பார்ப்பதற்கே ஆயிரம் கண்கள் வேண்டும். கேரளாவுக்கு அருகிலிருக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஓணம் பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள். இது கேரள மக்களின் அறுவடை திருவிழா.
அசுரகுலத்தில் பிறந்த பிரகலாதனின் வம்சத்தை சேர்ந்த மகாபலி சக்கரவர்த்தி கேரளாவை ஆண்டு வந்தார். அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் மக்கள் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர். மகாவிஷ்ணு மீது அளப்பெரிய பக்தி கொண்டவர். தேவர்களை ஒடுக்க எண்ணிய மகாபலி சக்கரவர்த்தி தன் குருவான சுக்கராச்சாரியாருடன் இணைந்து யாகம் ஒன்றை நடத்த முடிவு செய்தார். யாகத்தின் முடிவில் இந்திர பதவிக்கு ஆபத்து வந்துவிடும் என்பதால் தேவலோகத்திலிருந்த தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் சென்று மன்றாடினார்கள். அவர்கள் வேண்டுதலை கேட்ட மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து யாகம் நடந்த இடத்திற்கு வந்தார். யாகம் முடியும் தருவாயில் என்னை விட தானம் கொடுக்க யாரால் முடியும் என்ற மனநிலையில் மகாபலி சக்கரவர்த்தி தானத்தை கொடுக்கத் தொடங்கினார். வந்த வாமனன் எனக்கு மூன்றடி நிலத்தை தானமாக கொடுங்கள் என்று கேட்டார். மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்காக கமண்டலத்தில் உள்ள நீரை எடுத்தார் மகாபலி சக்கரவர்த்தி. வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை உணர்ந்த சுக்ராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியை எவ்வளவோ தடுத்தும் அவர் கேட்கவில்லை. மூன்றடி நிலம்தானே கேட்கிறார், கொடுத்து விடுங்கள் என்று கமண்டலத்தை கையில் எடுத்தார். சுக்ராச்சாரியார் வண்டாக மாறி கமண்டலத்தின் வாயை போய் அடைத்து வைத்தார். கமண்டலத்தில் இருந்த நீர் வெளியே வரவில்லை. உடனே வந்திருந்த வாமனன் தன் கையில் இருந்த தர்ப்பை புல்லை எடுத்து கமண்டலத்தின் வாயை குத்தினார். சுக்ராச்சாரியாரின் கண் குருடானது. மகாபலி சக்கரவர்த்தி நீரை வார்த்து மூன்றடி நிலத்தை தானமாக கொடுத்தார். குள்ளமாக இருந்த வாமனர் தன் உருவத்தை பெரிதாக்கி விக்கிரமனாகி பூமிக்கும் வானுக்குமாக உயர்ந்து நின்றார். தன்னுடைய ஒரு அடியால் பூமியையும் இரண்டாம் அடியால் வானத்தையும் அளந்தார். மூன்றாம் அடியை வைக்க இடமில்லையே என்று மகாபலி சக்கரவர்த்தியிடம் கேட்க, மூன்றாவது அடியை என் தலைமேல் வையுங்கள் என்று சொல்ல வாமனரும் அப்படியே மகாபலியின் தலை மீது வைத்தார். மகாபலி சக்கரவர்த்தி பாதாள லோகத்திற்கு சென்று விட்டார். மகாவிஷ்ணுவின் திருவடிகளில் சரணடைந்த மகாபலி சக்கரவர்த்தி, என் மக்களை பார்க்க ஆண்டுக்கு ஒரு முறை நான் பூமிக்கு வர எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அப்படியே விஷ்ணு பகவானும் வேண்டுதலை ஏற்று வரத்தை கொடுத்தார். அதன் நினைவாகத்தான் திருவோண பண்டிகையை கேரள மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். வீடு முழுவதும் வண்ண வண்ண தோரணங்களால் அலங்காரம் செய்து புத்தம்புது ஆடை உடுத்தி புதிய புதிய விளையாட்டுகளுடன் மகிழ்ச்சியாக ஓணப்பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். சாதம், பருப்பு, நெய், சாம்பார், ரசம், மோர், அவியல், பச்சடி, அப்பளம், எரிசேரி, ஊறுகாய் என்று பல வகை உணவுகளை தயாரித்து கடவுளுக்கு படைக்கிறார்கள். வர விருந்தினர்களுக்கு பரிமாறுகிறார்கள். தரையில் அமர்ந்து தலைவாழை இலையிட்டு உணவு உண்பதுதான் ஓணப்பண்டிகையின் சிறப்பு. அதிகாலையில் எழுந்து நீராடி புத்தம்புது ஆடைகளை அணிவார்கள். ஓணப்புடவை மிக மிக விசேஷமானது. வெண்மை நிறம் கொண்ட புடவையில் தங்க நிற ஜருகை. வெண்மை நிறம் அமைதியையும் சுத்தத்தையும் குறிக்கிறது. தங்க நிறம் செழிப்பையும் செல்வத்தையும் குறிக்கிறது. புலிக்கடி என்பது ஓணப்பண்டிகையின் சிறப்பு. ஓண ஊஞ்சல் கட்டி அதில் ஆடுவது வழக்கம். கயிறு இழுத்தல் போட்டியை நடத்துவார்கள். ஜாதி மத பேதமின்றி அத்தனை மலையாளிகளும் கொண்டாடும் ஒரு பண்டிகைதான் ஓணப்பண்டிகை. பெண்கள் வீட்டு முற்றத்தை சுத்தம் செய்து சாணத்தால் மெழுகி பல வண்ண நிற பூக்களால் வட்டமான கோலமிட்டு அதை அத்தப்பூ என்று அழைக்கிறார்கள். சிறுவர் சிறுமியர் புத்தாடை அணிந்து விளையாட்டுகளில் பிஸியாக இருப்பார்கள்.
பூக்கோலங்கள் களைகட்டும் திருவிழா. குதூகலமாக கேரள மக்கள் ஓணப்பண்டிகையை கொண்டாடவிருக்கிறார்கள். இதற்கு மூல காரணம் மகாபலி சக்கரவர்த்தி தான். இந்திரனை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் வாமன அவதாரம். மக்கள் செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஓணப்பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அறுபத்தி நான்கு வகை ஓண சத்யா விருந்து மிக மிக விசேஷம். புத்தரிசி பயன்படுத்தி சமையல் செய்வதுதான் விசேஷம். கோவிலுக்கு சென்று இனிப்புகளை பகிர்ந்து அண்டை வீட்டாருடன் விமரிசையாக ஓணப்பண்டிகையை கொண்டாடுவார்கள். அனைவருக்கும் ஓணப்பண்டிகை நல்வாழ்த்துக்கள். நன்றி.